அம்மா பத்மாவதி, ஓடி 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 ஓடி. உட்காருமா, உட்காருமா, உட்காருமா.
இருக்கட்டும்மா,
அம்மா அடிச்சுட்டேன்னு கோவமா?
கோவமே கிடையாதுமா, கோவமே படமாட்டேமா.
அம்மாவோட திட்டினு கோவமா? எல்லாமே நீ நல்லா இருக்கணும் தான் அம்மா செஞ்சேன். நாளை ஒரு காலத்துல நீ திருமணம் ஆகி போனா உனக்கும் வேலை செய்ய தெரியாம இருந்தா முதல்ல கேட்டு யார் சொல்லுவா?
ஆ
எவன் உன்னை வளர்த்தான்னு சொல்லி சொல்லுவா.
ஆமா அம்மா.
அதனால இந்த அம்மாவை கேவலமா செஞ்சு கூட சொல்லிட்டு உனக்கு அம்மா அடிச்சு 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 வளர்த்தேன்.
ஆ
சரிம்மா, நினைக்க மாட்டேமா.
தவறா நினைச்சுக்காத. இருந்தாலும் உனக்கு ஒரு சந்தோஷமான செய்தி சொல்ல போறேன்.
என்னம்மா செய்தி?
என்ன செய்தி தெரியுமா?
சொல்லுங்கம்மா.
சொல்லட்டா?
சொல்லுமா.
உனக்கு நான் திருமணம் செஞ்சு வைக்க போறேன்.
திருமணமா?
ஆமா.
அம்மா, எனக்கு என்னம்மா வயதாகி விட்டது, இப்பொழுதெல்லாம் திருமணம் எனக்கு வேண்டாமா.
எதுக்கு?
கடைசி வரைக்கும் உங்க கூடயே நான் அரண்மனையில இருந்துட்டு என்னுடைய காலத்தை கழிச்சுக்கிறேம்மா.
வாயை மூடுமா. அப்பாவை காசி யாத்திரை செஞ்சிருக்கிறாரு. எப்ப வருவாரு ஏதோ வருவாருன்னு தெரியாது. அது மட்டும் இல்லாத அம்மாவுக்கு வயசாகிட்டே போகுது. ஏண்டி பண்ண, உனக்கு நான் திருமணம் செஞ்சு வைக்காத நான் செத்துட்டேன்னா இந்நாட்டு மக்கள் எல்லாம் என்னை பார்த்து கேவலமாக பேசுவாங்க. ஒரு பெத்த தாய் இருந்திருந்தா அவளை மாப்பிள்ளை பார்த்து திருமணம் செஞ்சு வச்சிருப்பான்னு சொல்லிட்டு. அதனால அம்மாக்கு வந்து கேவலமான பட்டு எனக்கு தேவையில்லை. அம்மா இருக்கும் போதே உனக்கு நான் திருமணம் செஞ்சு வைக்க போறேன்.
அம்மா என்னம்மா சொல்றீங்க?
ஆமாமா,
அப்படின்னா நீங்க இருக்கும்போது நான் திருமணம் செஞ்சுக்கணுமா?
ஆமா, நீ கல்யாணம் பண்ணிக்கணும் சத்தியமா.
உண்மையாவா? அம்மா, அப்படின்னா என்ன திருமணம் செய்து கொள்ள போற மாப்பிள்ளைய நான் பார்க்கணுமா?
கேட்டியாடா?
ஆ ஆமா ஆமா அம்மா.
கல்யாணம் வானாச்சு, கல்யாணம் சேர்த்துக்குச்சு. மாப்பிள்ளைய காமிச்சிடணுமா முன்ன?
அம்மா, மாப்பிள்ளை கருப்பா இருப்பாரா,
ஐ
ம்
வெள்ளையா இருப்பாரா, குட்டையா இருப்பாரா, உயரமா இருப்பாரா, குண்டா இருப்பாரா, ஒல்லியா இருப்பாரா? அம்மா பாக்க எப்படிமா இருப்பாரு? அழகா இருப்பாரா?
ம் பாத்துக்கினியாடா?
ஆ
இவ்வளோ வச்சுங்கிற மனசுல கல்யாணம் வேணாம் நடிப்பு நம்ம கிட்ட.
அம்மா, முதல்ல மாப்பிள்ளைய பாத்துட்டீங்களா இல்லையா?
ஆ
மாப்பிள்ளை எல்லாத்தையும் பார்த்தாச்சுமா.
உண்மையாவா?
ஆமா.
எனக்கு தெரியுமா, எனக்கு ஏத்த அழகான மாப்பிள்ளைய தான் நீங்க பாத்திருப்பீங்கன்னு எனக்கு தெரியுமா.
அவர் யார் தெரியுமா?
யாருமா?
மதி மதுராபுரி நாட்டு இளவரசர்,
நான் அப்பவே சொன்னேன்னு பாத்தியாடா,
ஆமா அம்மா.
அவருடைய மகன்.
அம்மா எனக்கு ஒரு நாட்டுடைய இளவரசனை தான் மாப்பிள்ளையா பாத்துருக்காங்கடா.
ஐயோ அம்மாவா?
அவங்கள போய் தவறா பேசாதடா.
ஐயோ அம்மா ஃபுல்லா விஷம் தான்.
ஏய், நாங்க ஒன்றும் போனவரா எட்டி விட்டுன்னு பல்லு கொட்டி போடுவோம்.
நான் என்ன அம்மா?
ஆமா பத்மாவதி, மாப்பிள்ளை எப்படி தெரியுமா இருப்பாரு?
அம்மா சொல்லுமா, எப்படிமா இருப்பாரு?
நீ எது பண்ணாலும் அமைதியா இருப்பாரு,
அம்மா, நான் என்ன பண்ணாலும் இனி எதிர்த்து கேள்வி கேட்க மாட்டாரா?
ஆமா. ஆஹா
கேட்க மாட்டாரு.
அடிச்சா, நான் கோபப்பட்டா, நான் திட்டுனா?
நீ அடிச்சாலும் திருப்பி அடிக்க மாட்டாரு. நீ கோபப்பட்டாலும் அவர் திருப்பி கோபப்பட மாட்டாரு. நீ திட்டினாலும் அவர் திருப்பி திட்ட மாட்டாரு.
அம்மா, அப்படின்னா இறந்த பெண்ணை போல அமைதியா நான் எதை சொன்னாலும் கேட்டுட்டு அமைதியா இருப்பாரம்மா.
இறந்த பிணம் போல கிடையாது, இறந்து போன பணமே அதான் உனக்கு வீட்டுக்காரு.
வேறம்மா? அம்மா என்னம்மா சொல்லுங்க?
இறந்து போன பிணம், இறந்து போன பிணம்.
அலைக்கடல் துரும்பை போலானது என் ஆனந்த வாழ்வு வீணாய் போனது.
கல்யாணம் பண்ணி போனோம்.
என் ஆனந்த வாழ்வு வீணாய் போனது.
போனதே.
அம்மா, அலை கடலும் துரும்பை போல ஆனது.
அலைகடல்
ஆனந்த வாழ்வு வீணாய் போனது.
அலைகடல் துரும்பை போல ஆனதே.
அம்மா, எம்மா
ஆனந்த வாழ்வு பறி போனது.
அலை கடலும் துரும்பை போல ஆனதே.
ஏய், எத்தனைடா?
ஆனந்த வாழ்வு வீணாய் போனதே. அம்மா,
ஏய்,
இறைவா இருக்கின்றாயா உலகிலே, இருந்தால் வருவாயோ எதிரிலே.
இறைவா இருக்கின்றாயா உலகிலே, இருந்தால் வருவாயா எதிரிலே.
இறைவா இருக்கின்றாயா உலகிலே, இருந்தால் வருவாயோ எதிரிலே, இருந்தால் வருவாயோ நேரிலே.
அலைகடலும் துரும்பை போல் ஆனதே. ஆனந்த வாழ்வு பறி போனது.
ஏய், போடு.
பெண்ணாக பிறந்ததுதான் பாவமா, அதனால் எனக்கு அளித்த சாபமா.
பெண்ணாக பிறந்தது நான் பாவமா, அதனால் எனக்கு இந்த சாபமா.
பெண்ணாக பிறந்ததுதான் பாவமா, அதனால் எனக்கு அளித்த சாபமா, அதனால் எனக்கு அளித்த சாபமா.
அலைகடலில் துரும்பை போல் ஆனதே, ஆனந்த வாழ்வு பறி போனதே.
ஏய்
அம்மா, என்னம்மா விளையாட்டுக்கெல்லாம் எதுவுமே சொல்லலம்மா. அம்மா சொல்லுங்கம்மா, நான் விளையாட்டுக்கு தான் சொன்ன பத்மாவதி, உனக்கு அப்பேற்பட்ட மாப்பிள்ளை பாக்கலன்னு சொல்லுங்கம்மா.
ஏய் என்ன விளையாட்டுக்கெல்லாம் சொல்லல. ஏண்டி செத்து போன பிணத்துக்கு நீ திருமணம் செஞ்சுப்பியா செஞ்சுக்க மாட்டியா?
அம்மா, இறந்து போன திருமணம் பெண்ணை நான் எப்படிம்மா திருமணம் செய்து கொண்டு இந்த பாவி நான் வாழ முடியும்?
செய்ய முடியுமா முடியாதா?
அம்மா, என்னால அந்த இறந்து போன பிணத்தோடு திருமணம் செய்து கொண்டு வாழ முடியாதுமா, முடியாது.
முடியாதா? இந்த உங்க ஒப்பு கட்டின தாலி.
அம்மா, அம்மா, என்னம்மா இது?
பின்ன பின்ன இறந்து போன பிணத்துக்கு திருமணம் செஞ்சுக்க முடியாது. அம்மா சொல்ற பேச்சு கேக்குறியா? உங்க அப்பா கட்டின தாலி எனக்கு வேணாம்.
அம்மா, அம்மா, அப்பா உயிரோடு இருக்கும் பொழுது இப்படி தாலியை கழட்டி வெளியே வைக்கிறீங்களே, இது நியாயமாம்மா?
இன்னைக்கு அவத்து கிடச்சு நான் போறேன் போயிடு. அப்ப திருமணம் செஞ்சுக்கிறேன்னு சொல்லு. சொல்றேன்.
அம்மா, நீங்க யாருமா? ஒரு நாட்டுடைய மன்னருடைய மனைவிமா. நீங்க இப்பேற்பட்ட செயலை செய்தா நாட்டு மக்களா தவறா பேசுவாங்கம்மா.
நீ திருமணத்துக்கு ஒத்துக்க நான் எடுத்து போட்டுக்கிறாத்த.
அம்மா, எப்படிம்மா நான் அந்த இறந்த பிணத்தோடு திருமணம் செய்து கொள்ள முடியும்?
டேய் அது அவுத்து கிடச்சு போலாம். சரி அம்மா.
அம்மா,
முடிய முடியாது.
அம்மா,
இந்த ஊர்ல ஏன்னா தலைவரை பார்த்து நான் போயிடுவேன்.
என்னம்மா இது? இப்படி சொன்னா நான் எப்படிம்மா இந்த பாவி நானு திருமணத்துக்கு சம்மதிக்க முடியும்?
ஏன் கடைசி வரைக்கும் இந்த தாக்கா இருக்கிறதுக்கா? திருமணம் செஞ்சுக்க முடியவே முடியாது.
சரிடா வச்சிருங்க.
அம்மா, உங்களுடைய விருப்ப பிரகாரமே நான் திருமணம் செய்து கொள்றேம்மா.
சரி வரியா?
ஆமாம்மா. அம்மா,
டேய் போற கழுத்துல
அவன் கொஞ்ச நாள் மாட்டின்னு அப்புறமா போய்.
அம்மா, இருந்தாலும் ஒரே ஒரு நிபந்தனைம்மா.
என்ன என்ன நிபந்தனை?
ஆமாம்மா. அம்மா, நீங்க உரைத்த பிரகாரம் அந்த இறந்து போன பிணத்தோடு நான் திருமணம் செய்து கொள்றேம்மா. ஆனா இந்த பாவிக்கு ஒரே ஒரு சீதனத்தை மட்டும் கொடுத்துருங்கம்மா, நான் போயிடுறேன்.
என்ன செய்யணும்?
அம்மா,
என்ன வேணாம்?
ஒரு ஊர்ல ஒரு பெண்ணாக பட்டவள் இறந்து கிடந்தாளம்மா. அப்பொழுது அந்த பெண்ணை சுற்றி உறவினர்கள்லாம் அழுது கொண்டிருந்தாங்களாம்மா. அப்பொழுது அந்த கூட்டத்திலே ஒருவள் மட்டும் எழுந்து, நேரம் கடந்து விட்டது, அந்தி சாய்ந்து விட்டது, எதற்காக இன்னும் இந்த பிணத்தை எடுக்கலன்னு கேட்டாளாமா. அதுக்கு அந்த கூட்டத்தில இருந்து இன்னொருத்தவங்க சொன்னாங்களா, அந்த பெண்ணுக்கு கடைசியா தாய் வீட்டுல இருந்து வரக்கூடிய அந்த கோடின்னு சொல்லக்கூடிய அந்த கோடி இன்னும் வரல, அதனாலதான் அந்த பிணத்தை இன்னும் எடுக்கலன்னு சொன்னாங்களாம்மா.
அதனால
அது போல இந்த பாவி நான் இறந்த பிணத்தை திருமணம் செய்து கொள்ள போறேம்மா. அதனால நான் போற இடத்துல நான் வாழ்வினோ இல்ல அந்த பிணத்தை திருமணம் செய்து கொண்டு இந்த பாவினி இருப்பனோ இருக்க மாட்டேனோ தெரியாதும்மா. அதனால எனக்கு அது போல என்னோட தாய் வரல, தந்தை வரல, அண்ணன் வரல, அக்கா வரலன்னு நான் இறந்துட்டா என் பிணம் தன்னன் தனிமையில அனாதை பிணமா கிடக்க கூடாதுமா. அதனால நான் உயிரோடு இருக்கும் பொழுது இந்த பாவிக்கு எனக்கு கொடுக்க வேண்டிய தாய் வீட்டு கோடி கொடுத்திருக்கணும்பா.
ஏண்டா கடைசியா நம்மளுக்கு என்னென்னமோ வரப்போகுது.
ஏம்மா? ஆ ஆமா ஏம்மா.
இந்த 300 ரூபாய் படவிலையா போயிட போகுது.
ஆஹா ஆமா ஏம்மா.
கடாசி மூஞ்சி மேல கடாசி போயிட்டா சரி போட்டுடலாம் விடு. ஏய் இதுதானே பிச்சை நாயுது கிடக்குற?
அம்மா, என்னுடைய தலையில் பிரம்மா எழுதினே விதி இதுவோ. ஆமா, பொண்ணு வேண்டாம் பொருளும் வேண்டாம், உந்தன் பொற்பொருள் பூஷணோ வேண்டாம். போய் வா மகளை என்று நல்வார்த்தை உரைத்தால் நான் நலமுடன் போய் வாரேம்மா.
ஏய் இந்தா புடி புடிடி புடி
ஏய்
அம்மா
புடிடி புடி புடி.
அம்மா போய் வாரே. அம்மா போய் வாரே.
போலீஸ் காம்பவுண்ட்
போய் வாரே. வாழ்ந்த பிணத்திற்கு மாலை சூட போய் வாரே.
போய்
போய் வாரே போய் வாரே, மாண்ட பிணத்திற்கு மாலை சூடு.
அம்மா
போய் வாரே போய் வாரே.
அம்மா, எனக்கு கூட பிறந்த அண்ணனோ தம்பியோ அக்காவோ யாருமே தங்கச்சியோ கிடையாதும்மா. அம்மா, அதனால சுத்தி இருக்கிற உறவினர்கிட்ட எல்லாம் ஒரு தடவை நான் சொல்லிட்டு வந்துடுறேம்மா.
சொல்லுப்பா.
அம்மா, அக்கம் பக்கம் இருக்கும் அக்கா மாறே அம்மா மாறே,
அக்கம் பக்கத்தில் உள்ள அக்கா மாறே, அக்கா மாறே.
அக்கம் பக்கம் இருக்கும் அக்கா மாறு அம்மா மாறு, மாட்ட பிணத்திற்கு மாலை சூட போய் வாரே.
மாண்ட பிணத்திற்கு மாலை சூட போய்வாரே, போய்வாரே.
அம்மா, இதுவரைக்கும் பிறந்த நாள் முதலா நான் தாயின் முகத்தையே பார்த்தது கிடையாதுமா. அன்று முதல் இன்று வரைக்கும் தாய்க்கு தாயாக தந்தைக்கு தந்தையாக என்னை தாளாட்டி சீராட்டி அண்ணன் அமுதூட்டி வளர்த்தது நீங்கள் தான் அம்மா. அம்மா, பாசமுடன் வளர்த்த சித்தியாரே சித்தியாரே,
பாசமுடன் வளர்த்த சிறு தாயே, சிறு தாயே.
பாசமுடன் வளர்த்த சித்தியாரே சித்தியாரே, மாண்ட பிணத்திற்கு மாலை சூட போய் வாரே போய் வாரே.
தெரியாதானே? ஆமாண்டா. அங்க அழுவாங்க பரவாயில்லையா?
டேய் வாடி.
விதி விதி அவ அழுவா, அவங்க வந்து அழுவாங்க.
வாடி.